ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிரை வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தர டைம் ஆனாலே குழந்தைகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் தோணும், ஏதாவது சாப்பிடணுன்னு குழந்தைகளுக்கும் தோணும். அப்படி அந்த மாதிரி தோணும் போது நல்லா ஹெல்த்தியான ஒரு உணவு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சேஃப்டியாகவும் இருக்கும். அந்த மாதிரி ரகத்தில் இன்றைக்கி நம்ம பச்சை பயிர் வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேங்க. அதாவது கிட்டத்தட்ட நம்ம எடுத்து வைக்கிற பருப்பு வந்து அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும். ஊறின பருப்பை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கழுவி இந்த மாதிரி மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, நாலு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு நாலு வரமிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து வரமிளகாய் விடி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைஸுக்கு நாம் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லைங்க, ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருந்தாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் போதும். இதையே நம்ம தனியாக ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அடித்து வச்ச எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விடும்போதே வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் அடிக்கும் போதே சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். பாருங்கள், சேஃப் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிது. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் பொரித்து எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற மாவை நல்லா வடை ஷேப்பில் தட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலும் எண்ணெய் அதிகமாக இழுத்துரும். ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சீக்கிரமாக மேலே மட்டும் வெந்த மாதிரி வந்துடும், உள்ளே அப்படியே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம்.
எல்லா சைடும் வெந்து வர மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டி மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks to வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.